இந்தியா பாகிஸ்தான் இடையே வழக்கமான இருதரப்பு டெஸ்ட் தொடர் நடத்துவதில் தவறேதுமில்லை என இந்திய கிரிக்கெட் அணியின் கேப்டன் rohit sharma தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான கடைசி டெஸ்ட் போட்டியை கடந்த 2007ஆம் ஆண்டு விளையாடியது. இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் போட்டி உலகில் மிகவும் தீவிரமான மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும். இரு நாடுகளின் அரசியல் வரலாற்றில் வேரூன்றிய இந்த போட்டி இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா இடையிலான ஆசஸ் டெஸ்ட் போட்டியுடன் பெரும்பாலும் ஒப்பிடப்படுகிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் கடைசியாக 2007இல் இருதரப்பு டெஸ்ட் தொடரில் விளையாடிய போது பாகிஸ்தான் 1-0 என்ற கணக்கில் தோல்வியடைந்தது. கடந்த 2012ஆம் ஆண்டு பாகிஸ்தான் அணி இந்தியாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட பிறகு இரு அணிகளுக்கும் இடையிலான ஒருநாள் தொடர் நடைபெறவே இல்லை. இரு அணிகளும் தற்போது உலகக்கோப்பை தொடர்களில் தான் மோதி வருகின்றன. இந்திய அணியின் நட்சத்திர வீரர்களான விராட் கோலி, rohit sharma, பும்ரா, ஷமி போன்ற வீரர்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக ஒருமுறை கூட சர்வதேச டெஸ்ட் போட்டியில் விளையாடியது இல்லை. இஷாந்த் சர்மாவை தவிர வேறு எவருமே பாகிஸ்தானுக்கு எதிரான ஒரு டெஸ்ட் போட்டியில் கூட பங்கேற்றது கிடையாது. இந்த நிலை மாற வேண்டும் என பலரும் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்திய அணியின் கேப்டன் rohit sharma கில்கிறிஸ்ட் மற்றும் மைக்கேல் வாகனுடன் ஆன்லைனில் உரையாடல் நடத்தினார். அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையிலான கிரிக்கெட் போட்டி தொடர்பாக ரோஹித் சர்மாவிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த rohit sharma இந்தியாவும் பாகிஸ்தானும் டெஸ்ட் போட்டிகளில் விளையாட வேண்டும் என்பதுதான் தன்னுடைய ஆசையும் என்றும் அது நிச்சயமாக நடைபெறும் என தான் நம்புவதாகவும் இது ஒரு நல்ல பந்தயமாக இருக்கும் என்று தான் நம்புவதாகவும் rohit sharma கூறியிருக்கிறார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.